ஹாய் பட்டர்ஃப்ளைஸ், கொஞ்சம் மூச்சு வாங்குதுங்க. ஏன்னா வள்ளிமலை மேலே வரைக்கும் போயிட்டு ஃபுல்லாக சுற்றிட்டு வந்தோம்ல. சூரியனே அவரோட அந்த சின்ன ரேஸ் கூட படாத அழகான சுனை. ஆனால் இப்போ வேலி போட்டிருக்காங்க, நம்மளால கரெக்டாக பார்க்க முடியல, உங்களுக்கு சொல்கிறேன். இருட்டாக இருக்கும். இதுக்கு அழகான ஒரு கதை இருக்குங்க. வள்ளி வந்து அன்பா முருகருக்கு வந்து தினை மாவு கொடுத்துருக்காங்க. முருகனுக்கு வந்து விக்கல் எடுத்துருச்சு. உடனே வந்து நம்ம முருகன் தான் குசும்புக்காரர், குசும்புக்காரருக்கு பேர் போனவராச்சே. உடனே சொல்லிட்டாரு, வள்ளி நீ வந்து எனக்கு சூரியனோட கதிர்வீச்சு படாத தண்ணி எனக்கு வேணும்னு சொல்லிட்டாங்க. நம்ம தாய் தான் கெட்டிக்காரங்களாச்சே. அதனால கதிர்வீச்சு படாத தண்ணியை வந்து வள்ளி அம்மா வந்து கொடுத்துட்டாங்களா. கொடுத்துட்டோன்னே ஐயனை வந்து குடிச்சோன்னே அவங்களுக்கு விக்கல் வந்து தீர்ந்து போச்சு. அதாவது உடனே நின்றுடுச்சான். இன்றளவும் தினை மாவை வந்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா விக்கல் வந்து நம்மளுக்கும் எடுக்கும். அதுதான் வந்து ஐதீகம். வள்ளி தாய் வாழ்ந்த இடம், முருகன் வாழ்ந்த இடம் எல்லாத்தையும் பார்த்தது எனக்கு சந்தோஷம். உங்களுக்கும் காட்டினதுல எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். திருத்தணி முருகனே துணை.